வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்று பிரதம மந்திரியாக இருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்தபோது நான் அவரை சந்தித்து ஒரு காரியமாக, அலுவல் விஷயமாக சந்திக்க வேண்டியிருந்தது. அதை பற்றி பேசினா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் நேரம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸில் வந்து ஃபினான்ஷியல் அட்வைசராக இருந்தேன். இஸ்ரோ வந்து எங்களுக்கு கீழே இருந்தது. டிபார்ட்மெண்ட் ஸ்பேஸுக்கு கீழே தான் இஸ்ரோ வந்து இருக்கிறது. அங்கே வந்து அகமதாபாத்தில் வந்து இஸ்ரோவுக்கு வந்து இப்போ இந்தியாவில் பல இடங்களில் வந்து சென்டர் இருக்குது. வேறு வேறு காரியங்களுக்காக வேறு வேறு இடத்துல சென்டர் வச்சுருக்கோம். அது ஒரு விதத்தில் வந்து டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜின்னு கூட சொல்லலாம். எல்லாம் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, நம்முடைய விண்வெளி திட்டங்கள் எல்லாமே வந்து. அப்போது அகமதாபாத்தில் வந்து ஒரு 40 ஏக்கர் நிலம் ஒரு இடத்துல இருந்தது, ஹைவேஸை ஒட்டி இருந்தது. அது நாங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தோம் ரொம்ப நாளாக. நான்லாம் அங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இருந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 3-4 வருஷமாக ஒன்றும் நடக்காமலே இருந்தது. அப்போ என்கிட்ட வந்து ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய செக்ரட்டரி வந்து என்கிட்ட சொன்னார், இது ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது, பட் we need it, நமக்கு அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னாரு. நான் சொன்னேன், okay, I look into it சொல்லி விலாசினி ராமச்சந்திரன் என்னுடைய பேட்ச்மேட், அங்கே வந்து பேட்ச்மேட்டு மட்டும் இல்லை, ஒரு சகோதரி மாதிரி, என்னை ஒரு தம்பி மாதிரி, ஒரே பேட்சில் இருந்தாலும் ஒரு தம்பி மாதிரி என்னுடைய நலன் அக்கறை எடுத்து எப்பயுமே பார்த்துக்கிட்டவங்க. அவங்க வந்து குஜராத் காடர், ஆனால் அந்நியாரம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருந்தாங்க, டெல்லியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் விலாசினிட்ட வந்து சொன்னேன், எனக்கு இது தேவையாக இருக்குது, எதனால் இந்த ப்ரப்போசல் வந்து பெண்டிங்காக இருக்குன்னு எனக்கு தேவையில்லை, தெரியலை, உங்கள் இதில் வந்து குஜராத் அரசுகிட்ட கேட்டால் உதவியாக இருக்கும்னு. அவங்க உடனடியாக சம்மந்தப்பட்ட துறை செயலாளர்கிட்ட வந்து பேசும்போது அவர் வந்து சொன்னார், குஜராத் ஸ்டேட் கவர்மெண்ட் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு 8 ஏக்கர் அதே இடத்துல தேவையாக இருக்குது, அவங்க இதுதான் சரியான இது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, இவங்க 40 ஏக்கரையும் கேட்குறாங்க, அதனால தான் ஒரு முடிவெடுக்க முடியாமலே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் வந்து அடுத்து வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸில் வந்து உங்களுக்கு உண்மையாகவே எவ்வளோ நிலம் தேவைப்படுது? அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு வந்து 30 ஏக்கர் கண்டிப்பாக தேவைப்படுது. சரி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விலாசன்ட்டு சொன்னேன், ஒரு என்னுடைய ரிக்வஸ்ட் ஒன்று இருக்குது, நாங்கள் வந்து 8 ஏக்கர் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றோம், அதுக்கு நாங்கள் வந்து லெட்ரு கொடுத்துட்றோம், இந்த 40 ஏக்கரில் 32 ஏக்கர் மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி லெட்ரு கொடுக்குறோம், எனக்கு இதனால தான் பெண்டிங்காக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் அதுக்கப்புறம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவர் வந்து துறை செயலாளர் வந்து எழுதி இவற்றை முதல் மந்திரிகிட்ட கொடுத்துட்டாருன்னா எங்களுக்கு காரியம் ஆயிரும். உடனே அவங்க சொன்னாங்க, அவரும் பாலசுப்ரமணியன் சரியான நினைவில்லை, ஒரு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரி தான் அங்கே குஜராத்தில். நான் எப்படி தமிழ்நாட்டை சேர்ந்த வெஸ்ட் பெங்காலுக்கு போனோன்னா அது மாதிரி அவர் குஜராத்தில் இருந்தார். அவர் சரின்னு சொல்லி சொல்லி என்கிட்ட சொன்னார், நான் எல்லாம் தயார் பண்ணிடுறேன், பேப்பர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ஆனால் எங்கள் மாநிலத்தை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து முதல்வர் ஆர்வம் எடுத்து செஞ்சார் அப்படிங்கிற ஒரு பிக்சர் இருக்கணும், அதனால் வந்து அங்கேருந்து எனக்கு க்ரீன் சிக்னல் வரணும், அப்படி இல்லைன்னா என்னால் எதுவும் செய்ய முடியாது.
உடனே அடுத்து நான் விலாசின்ட்டு சொன்னேன், நான் இவரை பார்க்கணும், முதல்வரை பார்க்கணும், அதுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அவங்க வந்து இப்போ முதல்வருடைய ப்ரைவேட் செக்ரட்டரி வந்து சொன்னாங்க, இஸ்ரோலேருந்து வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. இஸ்ரோ வந்து ஒரு ரெஸ்பெக்டபிள் ஆர்கனைசேஷன், நாங்கள் கேட்கும்போது யாருமே எங்களுக்கு வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அங்கே அகமதாபாத்தில் இருந்த எங்களுடைய விண்வெளித்துறை சயின்டிஸ்டையும் கூப்பிட்டுக்கிட்டு 3 பேரை கூப்பிட்டுக்கிட்டு நான் வந்து பார்க்குறதுக்கு போயிருந்தேன். போயிருந்தபோது அவர் வந்து உடனடி அப்பாயின்மெண்ட் மறு 2-3 நாள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தார். போய் பார்த்த பொழுது அவர்கிட்ட நான் வந்து சொன்னேன், இந்த 32 ஏக்கர் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, அந்த 8 ஏக்கர் நீங்கள் எடுத்துக்கங்க சார், உங்களுக்கு தேவையாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் எங்களுடைய தேவையை சுருக்கிக்கிறோம், 32 ஏக்கரே எங்களுக்கு போதும் அப்படிங்கிற அளவு வச்சுக்கிறோம். இதை கொடுத்துட்டா வந்து இது இந்திய அரசுக்குன்னு இல்லை, இந்திய நாட்டு மக்களுக்கு ரொம்ப தேவையான ஒன்று. இதில் தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும், மேற்கு வங்க மக்களாக இருக்கட்டும், குஜராத் மக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே தேவையானது. அதனால் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு. சரி நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. நான் அடுத்த அஸ்திரத்தை வீசினேன். இந்த 32 ஏக்கருக்கு வந்து 130 கோடியோ 230 கோடியோ சரியான நினைவில்லை, அது இது விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்திய நாட்டு மக்களுக்கானது அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு திரு நரேந்திர மோடி சொன்னார், இப்போது இந்திய அரசும் நாங்களும் பாதிக்கு பாதி பணம் கொடுத்து ஸ்கீம் போடுறோம், இந்த ஏழை மக்களுக்கான செலவு இதெல்லாம் போடுறோம். ஆனால் இந்திய அரசின் திட்டம்னு தான் அவங்க வந்து அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அதில் குஜராத் அரசின் பங்களிப்புன்னு சொல்லி போடுவாங்களா? போட மாட்டாங்க. நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் இந்த 32 ஏக்கர் நிலத்தை ஃப்ரீயாக கொடுத்தோம்னா அதில் நான் ஒரு பில் போர்டு வைக்க விடுவாங்களா? இந்த 32 ஏக்கர் குஜராத் அரசு இந்திய அரசிற்கு அன்பளிப்பாக கொடுத்துன்னு வைக்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. எப்படி நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். வேணாம் சார், பாதிக்கு பாதியாவது விலை வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா சலுகை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை என்னுடைய அமைச்சர்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னாரு. உடனே நான் ஒரு சின்ன மிஸ்ஷிஃப்னு சொல்லலாம், நான் சொன்னேன், இல்லை சார், எங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இங்கே நரேந்திர மோடி சொல்லிவிட்டால் நடக்காதது எதுவுமே இல்லைன்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் உங்கள் அமைச்சர்கள் சொன்னால் அவங்கள மீறி நீங்கள் எதுவும் செய்ய முடியாதுன்னா நான் உங்களை வற்புறுத்த மாட்டேன் அப்படின்னு. அவருக்கு அது கொஞ்சம் வேகப்படுத்திருச்சு. சரி சரி நான் அதை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். சொன்னதுக்கப்புறம் நான் வெளியில் வந்து 2 நிமிஷத்தில், அந்த ஃபாஸ்ட் ஆக்ஷனுங்கிறது, வெளியில் வந்து 2 நிமிஷத்தில் ப்ரைவேட் செக்ரட்டரி வந்து என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, சார் இன்றைக்கி கேபினட் மீட்டிங்கில் சாயந்தரம் அதை போட சொல்லிட்டார் சிஎம் அப்படின்னாரு. அவங்க தயார் பண்ணணும் சார்னாரு. நான் சொன்னேன், அவங்களை தயார் பண்ணி ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்தது, நான் ஏற்பாடு பண்ண மாதிரி தயார் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு. அந்த துறை செயலாளர் வந்து போட்டுறேன் சார், இன்னும் 2 மணி நேரத்தில் இதுக்கு போயிடும், கேபினட் ஆஃபீஸ் போயிடும் அப்படின்னாரு. அதில் நரேந்திர மோடியுடைய சாமர்த்தியம் என்னன்னு சொல்லி நான் பார்த்தேன்னா, அவர் பாதி விலைக்கு கொடுத்துட்டார். பாதி விலைக்கு கொடுத்தவர் இந்த லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் இருக்குல்ல, அது 100% தான் சார்ஜ் பண்ணார். அது பாதி விலைக்கு சார்ஜ் பண்ணல. அதனால நான் வந்து சொன்னேன், குஜராத்தில் முதல் மந்திரியில் ஆரம்பித்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் வணிகம் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடில் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்கன்னு தெரியுது அப்படின்னு. ஆகக்கூடி நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு 32 ஏக்கருக்குள்ளேயே சொல்லிருக்காரு அவர், அமைச்சர் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அவங்க 40 ஏக்கர் தேவைப்பட்டது, நம்ம சொன்னதுனால 32 ஏக்கருக்கு சரி சொல்லிட்டாங்க, நம்ம கொடுத்துருவோன்னு இருக்காரு.
அப்போ இவர் என்கிட்ட கேட்டார், துறை செயலாளர், நான் சொன்னேன், 30 ஏக்கர் தான் நமக்கு தேவைப்படுது சார், கூட 2 ஏக்கர் வாங்கி கொடுத்துருக்கேன், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும், நம்முடைய திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிடலான்னு. அந்த ஷேக்ஸ்பியரில் சொல்லுவார், all is well that ends வெல்னு. அது மாதிரி இது எல்லோருக்குமே திருப்திகரமாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்லி இந்த நாள் இனிய நாள், இனியும் தொடர்வோம் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.